சாதிய மோதல்களுக்கு பஞ்சமில்லாத பரமக்குடியில் முக்கியமான இரு சமூகத்தினரிடையே நீர் பூத்த நெருப்பு போல நிலவும் உரசல்கள் காவல்துறைக்குதான் தலைவலியாக மாறியுள்ளது. திங்கட்கிழமை அன்று பரமக்குடியில் மதுரை ராமேஸ்வரம் தேசிய நெடுஞ்சாலையில் கூடிய தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தினர் ஆப்பநாடு மறவர் சங்கத்தை தடை செய்ய வேண்டும் என ஆவேசமாகினர். முன்கூட்டியே பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருந்தாலும் காவல்துறை எண்ணியதை விட ஏராளமானோர் கூடி மறியலில் ஈடுபடவே பதற்றம் ஏற்பட்டது. இதனையடுத்து போராட்டம் நடத்திய தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தினரை வலுக்கட்டாயமாக பிடித்து கைது செய்தது காவல்துறை. கைது செய்தவர்களை அழைத்துச் செல்லும் வேனை மறித்து சாலையிலேயே பெண்கள் உட்பட சிலர் படுத்து உருண்டு எதிர்ப்பை பதிவு செய்ய பரபரப்பும் தொற்றிக் கொண்டது. போராட்டத்தை சுமூகமாக கையாண்டு கலைந்து செல்ல வைத்தாலும் திடீரென ஒரு சமூகத்தினருக்கு எதிராக மற்றொரு சமூகத்தினர் இத்தனை பேர் கூடியது காவல்துறையின் தூக்கத்தை தொலைக்க வைத்து பின்னணி குறித்தும் தோண்ட வைத்துள்ளது. அந்த வகையில் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தின் அடையாளமாக பார்க்கப்படும் தியாகி இமானுவேல் சேகரனாருக்கு மணிமண்டபம் அமைக்கப்படும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடந்த ஆண்டு அறிவித்தார். பரமக்குடி நகராட்சிக்கு சொந்தமான இடத்தில் சுமார் மூன்று கோடி ரூபாய் செலவில் மணிமண்டபம் அமைக்கப்படும் என மு க ஸ்டாலின் அறிவித்தது அந்த சமூக மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்றும் வகையில் அமைந்தது. ஆனால் இந்த அறிவிப்பை எதிர்த்து ஆப்பநாடு மறவர் சங்கம் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வழக்கு தொடர்ந்தது. இமானுவேல் சேகரன் தியாகி கிடையாது என கூறி ஆப்பநாடு மறவர் சங்கத்தினர் தொடர்ந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் அரசின் கொள்கை முடிவில் தலையிட அதிகாரம் இல்லை என்று கூறினாலும் வழக்கு இன்னும் நிலுவையில் தான் இருந்து வருகிறது. இது ஒரு பக்கம் இருக்க, நீண்ட நாள் கோரிக்கைக்கு பிறகு மணிமண்டபம் அமைக்கப்படும் என அரசு அறிவித்த நிலையில் அந்த அறிவிப்புக்கு எதிரான வழக்கு தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்களுக்கு ஆத்திரத்தை கொடுத்ததாக கூறப்படுகிறது. அதன் வெளிப்பாடாக கடந்த சில நாட்களுக்கு முன்பு நெல்லையில் பேசிய செந்தில் மள்ளர் என்பவர் முத்துராமலிங்க தேவர் குறித்து ஒருமையில் அவதூறு பரப்பும் வகையில் பேசியது பஞ்சாயத்தை கிளப்பியது.
நீ நிலத்தை கொடுத்தா நாங்க பிழைச்சோம். ஏண்டா டேய், இன்னும் சொல்லுகிறேன், எப்பா தவசிக்குறிச்சியில் பிறந்தவரை போய் நீ வந்து பசுமுல்ல பிறந்தார்னு சொல்லி சொல்றிய, அசிங்கமா இல்லையாடா மாப்பிள்ள? இன்னும் பேசினால், செந்தில் மல்லர் இன்னும் பேசினால் முதுகுளத்தூர் கலவரத்தோட மோசமான கலவரம் வரும். அதற்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரியவர் யாரு? முத்துராமலிங்க தேவர். யாருக்கு? குற்ற பரம்பரை சட்டத்தில் அகப்பட்டு சிக்கி சீரழிந்த மக்களுக்கு. இதான உண்மை. அதை நாங்கள் ஏற்கிறோம். ஆனால் நீங்க இந்திய சுதந்திரத்துக்கு போராடினாரு வச்சாரு அப்படிங்கிறதெல்லாம் நாங்கள் ஏற்க முடியாது. இதற்காக நான் எதையும் இழக்க தயாராக இருக்கிறேன். இந்த
செந்தில் மல்லர் பேசியதற்கு எதிராக விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டையில் ஆர்ப்பாட்டம் நடத்திய ஆப்பநாடு மறவர் சங்கத்தினர் முத்துராமலிங்க தேவர் நேதாஜி குறித்து யாராவது இழிவாக பேசினால் நாக்கை அறுத்து விடுவோம் என கொதித்தெழுந்த வீடியோக்களும் சமூக வலைத்தளங்களில் பரவ ஆரம்பித்தன.
இந்திய தேசத்துக்கு மட்டும் அடுத்த ஆயுதத்தை இறக்கி வைத்து விட்டோம் என்றுதான் நினைக்க வேண்டியிருக்கிறது. மீண்டும் நாங்கள் கையில் எடுக்கும் சூழ்நிலை ஏற்பட்டால் தென் தமிழகம் ஐந்து நிமிஷமாகாது. ஆப்பநாடு மறவர் சங்கத்துடைய சொத்து மதிப்பு ஐம்பது கோடி. பத்து கோடியை ஒதுக்கிவிட்டால் காவல்துறை இவ்வளவு காலம் தாழ்த்த தேவையில்லை, அனைத்தையும் நாங்களே சரி செய்து விடுவோம். ஒரு தேசிய தலைவரை அவமதிக்கும் போது நேர காவல்துறையா முன்னின்று நேரம் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்க வேணாமா? வேடிக்கை பார்க்குது. இதோட நாக்கு அடக்கி பேசுங்க, இல்லைன்னா உங்க நாவு அறுக்கப்படும் என்று எச்சரிக்கிறேன். ஆப்பநாடு மறவர் சங்கம் அதுக்கான நிதியை ஒதுக்கிட்டோம் நினைச்சிட்டோம்னா தமிழ்நாடு சந்தி சிரிச்சிடும், பாத்துங்க.
இந்த நிலையில் வன்முறையை தூண்டும் வகையில் பேசி பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்துவதாக கூறி ஆப்பநாடு மறவர் சங்கத்திற்கு எதிராக போராட்டம் நடத்திய தேவேந்திர குல வேளாளர் சமூகங்களின் கூட்டமைப்பினர் ஆப்பநாடு மறவர் சங்கத்தை தடை செய்ய வேண்டும் எனவும் வலியுறுத்தினர். ஏற்கனவே தென் மாவட்டங்களில் சாதிய படுகொலைகள் அரங்கேறி வருவது உச்சகட்ட பதற்றத்தை ஏற்படுத்தி வரும் நிலையில் தற்போது மணிமண்டபம் அமைக்கும் விவகாரத்தில் இரு சமூகத்தினரிடையே உரசல் எழுந்தது கவனிக்க வைத்துள்ளது. தென் மாவட்டத்தில் எதிரும் புதிரமாக இருக்கும் இரு சமூகத்தினருக்கிடையேயான இந்த மோதலை முளையிலேயே தடுத்து நிறுத்தி முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்ற கோரிக்கை வலுவடைந்துள்ளது.